திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று இருபது, அதிகாரம் கேள்வி. பழங்காலத்தில் குருகுல கல்வி பயிலும் மாணவர்கள் குருவின் வீட்டிலேயே தங்கி பல ஆண்டுகள் கல்வி கற்பார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு குருவின் வீட்டிலேயே தயாரித்து வழங்கப்படும். உணவு சமைப்பதற்கு கசப்பான வேப்பெண்ணெய் தான் உபயோகப்படுத்துவார்கள். அதன் காரணமாக மாணவர்களுக்கு பரிமாறப்படும் உணவு கசப்பாகவே இருக்கும். படிப்பதில் மட்டுமே நாட்டம் கொண்ட காரணத்தினால் அந்த மாணவர்கள் தாங்கள் உண்ணும்போது உணவு கசப்பாக இருப்பதை அப்போது அறிய மாட்டார்கள். எந்த நேரமும் படிப்பதிலேயே தங்கள் சிந்தனையை செலுத்தி குருவிடம் பக்தியோடு பாடங்களை கேட்டு படித்து வருவார்கள். குருவின் மனைவி தங்கள் வீட்டில் தங்கி படிக்கின்ற மாணவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு அளிப்பார். ஒரு நாள் அவர் உணவு பரிமாறிக்கொண்டிருந்த போது ஒரு மாணவன், அம்மா, இன்று சமையல் ஏன் கசப்பாக இருக்கிறது என்று கேட்டான். இதுநாள் வரையில் அவனுக்கு இந்த கசப்பு சுவை தெரியவில்லை. பல நாட்களாக தனது மனதை கல்வி கற்பதிலேயே செலுத்தி இருந்ததால் வேப்பெண்ணெய் கலந்த உணவு கசப்பது அதுவரையிலும் அவன் உணரவில்லை. அன்று மட்டும் அவனுக்கு கசப்பு சுவை தெரிவதை குருவின் மனைவி கவனித்து புன்னகைத்தார். அப்போது அந்த இடத்திற்கு வந்த குரு அந்த மாணவன் சொன்னதை கேட்டார். உடனே மாணவனை பார்த்து, மகனே, உன் குருகுல வாசம் இன்றோடு முடிந்துவிட்டது. காரணம், நீ படிக்க வேண்டியது படித்து விட்டாய். உன் மனம் இப்போது படிப்பதில் இருந்து விலகி உணவு சுவையில் ஈடுபாடு கொண்டு விட்டது. இனிமேல் உன் மனதில் கல்வி ஏறாது என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். செவியால் கேட்டறியும் சுவையை உணராமல் வாயால் உண்ணப்படும் சுவைகளை மட்டும் அறிந்த மக்கள் இறந்தாலும் வாழ்ந்தாலும் உலகுக்கு நன்மை ஒன்றுமில்லை என்பதை செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். வாயில் சுவையால் உணவை ருசிக்கலாம், செவியின் சுவையில் உலகை ரசிக்கலாம்.